ஸ்டாலின் பெயரை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி வைத்தறிச்சல் பிடிச்சு போய் அதிமுகவை சேர்ந்த வைத்தறிச்சல் பிடிச்சு போய் என்ன இப்படிலாம் பேசுறீ அப்படின்னா, ஆமா வேற என்ன சொல்றது, வைத்தறிச்சல் பிடிச்சு போய் தான் இந்த ஊர்ல எல்லாம் இந்த ஏதாவது இந்த இது முட்டை மந்திரம் ஓதி வைப்பானுங்க, அந்த மாதிரி மட்டும்தான் நான் அதிமுக வைக்கல. அந்த மாதிரி வைத்தறிச்சல் பிடிச்சு போய் என்ன பண்ணாங்க, கோர்ட்டுக்கு போனாங்க, நீதிமன்றத்துக்கு போனார்கள். போய் ஸ்டாலின் பெயரை அரசு திட்டங்களுக்கு வைக்க கூடாது அப்படின்னு சொல்லி ஹைகோர்ட்ல ஸ்டேயும் வாங்கிட்டாங்க. அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு வழக்கு போச்சு இல்ல, சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணுச்சு, நேத்து கூப்பிட்டு இங்க வா இதே வேலையா போச்சு அப்படின்னு நங்கு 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 நங்குன்னு மண்டையிலேயே கொட்டி அனுப்பி இருக்குது அஇஅதிமுகவை சேர்ந்த ஐயா சி வி சண்முகத்தை. ஆமா, சி வி சண்முகத்திட்ட நீதிமன்றம் வேற ஒண்ணு கேட்டிருக்குது. இந்த வடிவேலு ஸ்டைல சொல்லணும்னா ஒழுங்கா போறியா இல்ல வாயில குச்சி விட்டு ஆட்டுறா அப்படின்னு வடிவேலு ஒரு படத்துல, அந்த மாதிரி ஒழுங்கா ஓடி போயிருக்கு, இல்லைன்னா உனக்கு பத்து லட்சம் ரூபாய் அபராதம் போட்டிருக்கிறார் நீதிபதி. யாருக்கு? அஇஅதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர், இன்றைக்கு இருக்கக்கூடிய நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் சி வி சண்முகத்துக்கு பத்து லட்ச ரூபாய் அபராதம் போட்டுட்டு சொல்லியிருக்காரு. ஒழுங்கா இதை கெட்டியா இல்ல அபராதத்தை இருபது லட்ச ரூபாய் ஆக்கட்டா அப்படிங்கிற அளவுக்கு வெளு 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 வெளுன்னு வெளுத்து விட்டுருக்குது அஇஅதிமுகவை உச்ச நீதிமன்றம். ஏன், என்ன நடந்துச்சு, என்ன வழக்கு, ஏன் ஸ்டாலின் பெயரை வைக்க கூடாதா அப்படிங்கிற கேள்விகளுக்கெல்லாம் விடை தேடுவதுதான் இன்றைய காணொலியினுடைய நோக்கம். வீடியோவிற்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில். இது senthil vel veechu. Tamil கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டுக்கொண்டு இன்றைக்கு முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞரின் ஏழாம் ஆண்டு நினைவு தினம். சோ இந்த ஏழாம் ஆண்டு நினைவு நாள்ல கலைஞர் எவ்வளவு போற்றினாலும் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஆஹ் இன்றைக்கு தலைப்புக்குள்ள வர்றதுக்கு முன்பாக நான் ஒண்ணு மட்டும் சொல்லிட்டு போயிடுறேன். கலைஞர் என்னடா கிழிச்சாரு அப்படின்னு பல பேர் நம்மளை கேட்கறான். நீ ஒரு பத்திரிகையாளன் தானே, எதுக்கு கலைஞரின் புகழை பாடுகிறாய் அப்படின்னு கேட்கின்ற பொழுது நான் வேணா இப்படி சொல்றேனே, கலைஞர் செய்த திட்டங்களை எல்லாம் கழித்து விட்டு ஒவ்வொரு திட்டமா நீக்கி பாருங்களேன், இந்த திட்டம் வேண்டாம், இந்த திட்டம் வேண்டாம், இந்த திட்டம் வேண்டாம் அப்படின்னு கலைஞர் போட்ட திட்டங்களை எல்லாம் நீக்கி விட்டு நீங்கள் பார்த்தால் தமிழ்நாடு ஒரு சிதிலமடைந்த சிதைந்த சிற்பமாகத்தான் நிற்கும். கலைஞருடைய திட்டங்களால் மட்டும்தான் அது முழுமை பெற்ற ஒரு சிற்பமாக நிற்கிறது. நீங்க அந்த திட்டங்களை எல்லாம் நீக்கிட்டீங்கன்னா தமிழ்நாடு ஒரு சிதைந்த சிதிலமடைந்த சிற்பமாக நிற்கும். ஒரு கலைந்த ஓவியமாகத்தான் அது தெரியும். ஏன்னா அவ்வளவு தூரம் தமிழ்நாடை பார்த்து பார்த்து செதுக்கிய நவீன தமிழ்நாட்டின் சிற்பி கலைஞர். அவருடைய நினைவு நாளில் அவருக்கு நம்முடைய புகழ் வணக்கத்தையும் அஞ்சலியையும் செலுத்தி விட்டு இன்னைக்கு வீடியோக்குள்ள போயிடலாம். அதாவது ungaludan stlain அப்படின்னு ஒரு திட்டம், அது உண்மையிலே நல்ல திட்டம், அருமையான திட்டம். மக்களை தேடி அரசு நேரடியா போகுது, எல்லா இடத்துலையும் கேம்ப் போட்டு. நேத்து ஒருத்தர் சொன்னாரு, அவங்க மனைவிக்கு பேரு எலிசபெத், எலிசபெத்ல ஸ்பெல்லிங் தப்பு, அதாவது அவங்க போட்டது முதல்ல போட்டது தப்பா போட்டாங்க. அஹ் பிஇ டிஹெச்சுக்கு போடுறதுக்கு பிஇ ஒய்ஹெச் போட்டான். டிஇ வர்ற இடத்துல ஒய் வந்திருக்கு. இந்த ஒய்யை டீயா மாத்துறதுக்கு அவர் பல வருஷம் நடந்திருக்காரு. கடந்த பத்து ஆண்டுகளாக எங்க நடந்திருக்காரு? அரசு அலுவலகங்களுக்கும் இங்கேயும் நடந்து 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 சோர்ந்து போயிருக்கிறாரு அதிமுக ஆட்சி காலத்துல. இப்ப இந்த நான்காண்டு கால ஆட்சியிலையும் அரசு அலுவலகங்களுக்கு போறதையே விட்டுட்டாராம். நொந்து போய் வேணாம்ப்பா, எப்படி போனாலும் இப்படித்தான்ப்பான்னு நொந்து போய் மனுஷன் நினைச்சிருக்காரு. இந்த இது அப்படியே கிடக்கட்டும், எலிசபெத்துக்கு பேர்ல டீக்கு பதில் ஒய்ய போட்டீங்க அப்படியே இருந்துட்டு போட்டுண்டா அப்படிங்கிற மாதிரி நியூமராலஜி படின்னு நினைச்சிட்டு போயிருப்பார் போல இருக்கு ஐயா. ஆனா இப்ப கடைசியா இப்ப இந்த கேம்ப் போட்டோன்னு அவர் என்ன பண்றாரு, போய் அதை கொடுக்குறாரு. ஐயா இந்த மாதிரி வீட்டுல மனைவியினுடைய பேர் எலிசபெத்துக்கு ஸ்பெல்லிங் தப்பா இருக்குன்னு உடனே பத்தே நிமிடங்களில் அதை சரி செய்து கொடுத்திருக்கிறார்கள். அவர் நேற்று நெஞ்சம் நிறைந்த நன்றியோடு சொல்கிறார், பத்து ஆண்டுகளாக அலைந்தேன், பத்து நிமிடங்களில் எனக்கு சரி செய்து கொடுத்து விட்டார்கள். அப்படி எண்ணற்ற பேர் இந்த திட்டங்களினால் பயன்பெறுகிறார்கள். ஆனா அந்த வைத்தறிச்சல் பிடிச்ச அதிமுக நண்பர்கள் என்ன பண்றாங்க, நீதிமன்றத்துக்கு போய் தடை வாங்கிட்டு வந்தாங்க இல்லையா, அதை எதிர்த்து உச்ச நீதிமன்றம் போனாங்க. உச்ச நீதிமன்றத்துல நீதிமன்றம் ஒரு கேள்வி கேட்குது. நீதிபதி, இங்கவா நீ வந்து சொல்றிய கிட்டத்தட்ட இருபது திட்டங்கள் இவங்க வாதிட்டுறாங்க. யாரு? திமுக தரப்புல. கடந்த அஇஅதிமுக ஆட்சி காலத்தில் ஜெயலலிதா உயிரோடு இருக்கின்ற பொழுதே ஜெயலலிதாவின் பெயரை எண்ணற்ற திட்டங்களுக்கு வைத்தது அதிமுக அரசு அப்படின்னு சொல்லி சும்மா போற போக்குல சொல்லாம ஜிஓ நம்பரோட எடுத்து பிரசன்ட் பண்றாங்க. அதுல ஜிஓ எம்எஸ் நம்பர் எழுநூற்றி தொண்ணூத்தி ஆறு டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் டேட்டட் ஏழு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு. இப்ப எனக்கு ஒரு கேள்வி வருது, உயிரோடு இருக்கும் தலைவர்களின் பெயரை வைக்கக்கூடாதுங்கிறது அதிமுகவுடைய ஸ்டாண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல ஜெயலலிதா உயிரோட இருந்தாங்களா இல்லையா? உயிரோட தானே இருந்தாங்க. அன்னைக்கு அவங்க வந்து இதய தெய்வம் புரட்சி தலைவி என்ன ஆகல, தெய்வம் ஆகல, ஆஹ் உயிரோட தான் இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க பேர்ல ஒரு திட்டம் போடுறாங்க. என்னன்னு, புரட்சி தலைவி doctor J Jayalalithaa transport corporation. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த பஸ்ஸே ஓடிச்சு, ஜே ஜே பஸ் அப்படின்னு. அந்த பஸ்ஸுக்கு உயிரோடு இருக்கின்ற பொழுது ஜெயலலிதாவினுடைய பெயரை வைத்தார்கள். Establishment of Amma canteen in all municipal corporation, Amma canteen. Establishment of Amma mineral water plant, அம்மா குடிநீர்னு ஒண்ணு கொடுத்தாங்க, ஞாபகம் இருக்கா? பஸ் ஸ்டாண்ட் எல்லாம் பத்து ரூபாய்க்கு வித்துருப்பாங்க அம்மா குடிநீர். ஜெயலலிதா படம் போட்டு ஜெயலலிதாவோட பே இதுல வந்து அம்மா அப்படின்னு ஜெயலலிதாவை குறிக்கக்கூடிய விதத்துல அம்மா குடிநீர். நான் என்ன கேக்குறேன், அரசு பணத்தில் இப்படி செய்யலாமா? ஆஹ் உங்க ஸ்டாலின் அவருடைய பேரை வைக்கலாமான்னா அம்மா அம்மா அம்மான்னு அவ்வளவுத்துக்கு வச்சீங்கடா. அம்மா பேர்ல சிமெண்ட் வச்சாங்க, ஞாபகம் இருக்கா? அம்மா சிமெண்ட் வச்சாங்க, அம்மா சிமெண்ட். என்ன இது, நீங்க யோசிச்சு பாருங்க, சிமெண்ட்டுக்கு அம்மா பேரு, அம்மா சிமெண்ட் அப்படியே வச்சிருக்கிறாரு இப்ப ஸ்டாலின். ஆஹ் ungaludan stlain அப்படின்னா ஒரு முதலமைச்சராக நான் உங்களுடன் நிற்கிறேன்பா. உங்களுடைய துயரத்துல துக்கத்துல உங்களுடைய பிரச்சனை என்ன, இதை மாத்த முடியல அதை மாத்த முடியல, இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் இருக்குது, நான் உங்களோட நிக்கிறேன், வாங்க நான் நேர்ல வர்றேன். That means நான் ஸ்டாலின் உட்கார்ந்து எல்லா இடத்துலையும் உட்கார்ந்து படிவத்தை ஃபில் பண்ணிட்டு இருக்க முடியுமா? அரசு அதிகாரிகளை உங்களை தேடி நான் அனுப்புகிறேங்கிறதுக்காக அந்த பேர் வச்சிருக்கு. அதுக்கே இவ்வளவு கோவப்படுறீங்களே, நீங்க சிமெண்ட்டுக்கெல்லாம் அந்த அம்மா பேரை வச்சீங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? இங்க எம்ஜிஆருடைய நினைவிடத்தை புதுப்பிச்சாங்க ஜெயலலிதா. என்ன பண்ணாங்க, வாசல்ல ஒரு குதிரை வச்சு விட்டாங்க. குதிரைக்கு ரெட்டலை மாதிரி ரெண்டு பக்கமும் வரைஞ்சு விட்டானுங்க. கேட்டா அது குதிரைக்கு ரெக்கேன்னாங்க. இப்படிலாம் கதை விட்டு ஊரை ஏமாத்தின கூட்டம் இன்னைக்கு ungaludan stlain என்பதற்கு எதிராக நீதிமன்றத்தில் போய் நிற்கிறது. மினி பஸ்ஸை பார்த்து காப்பி அடிச்சு, கலைஞர் கொடுத்த மினி பஸ்ஸை பார்த்து காப்பி அடிச்சு ஜெயலலிதா ஸ்மால் பஸ் அப்படின்னு சென்னையில விட்டாங்க. இந்த ஸ்மால் பஸ்ல ஃபுல்லா பாத்தீங்கன்னா அப்படியே ஒரு கொடி மாதிரி படர்ந்திருக்கும், அதுல ரெட்டலை படமா இருக்கும். அப்படியா போற கவர்மெண்ட் பஸ்ல எல்லாம் உதயசூரியன் சின்னத்தையா வரைஞ்சு போட்டிருக்கிறாரு ஸ்டாலின். உதயசூரியன் சின்னம் வரைஞ்சு போட்டா விட்டுருவீங்களா நீங்க? நீங்க உங்க சின்னத்தையே அடிச்சீங்க ஸ்மால் பஸ்ல. இன்னைக்கு போய் இவங்க கேக்குறாங்க. இது எல்லாத்தையும் நீதிமன்றத்தில் எடுத்து வைத்திருக்கிறார்கள். அம்மா மக்கள் சேவை மையம், அம்மா பேபி கேர் கிட்டு, அம்மா சிமெண்ட் சப்ளை ஸ்கீமு, அம்மா மருந்தகம் under cooperatives along with two ten medical shops run by them. இருநூத்தி பத்து மெடிக்கல் ஷாப்ஸ் என்ன பேர்ல? அம்மா மருந்தகம், அம்மா சீட்ஸ், அம்மா சீட்ஸ், அம்மா கால் சென்டர். கால் சென்டருக்குலாம் அம்மா பேர் வச்சிருக்கான், அம்மா கால் சென்டர், அம்மா மகப்பேறு சஞ்சீவி கிட். எனக்கு தெரிஞ்சு இவனுங்க அந்த அம்மா பேர்ல சுடுகாடு, அம்மா பேர்ல டெத் சர்டிபிகேட் மட்டும் தாங்க கொடுக்கல, வேற எல்லாத்துக்கும் அந்த அம்மா பேர் தான் வச்சிருக்கானுங்க. எல்லாத்துக்கும் பாருங்களேன், அம்மா பார்க்கு, அம்மா பயோ ஃபெர்டிலைசர்ஸ் டு ஃபார்மர்ஸ், எல்லாத்துக்கும் இவ்வளத்தையும் வச்சுக்கிட்டு நீங்க வந்து என்ன செய்றீங்க? நான் என்ன சொல்றேன், ஜெயலலிதாவினுடைய பேர்ல ஒரு மீன் ப மீன்வள பல்கலைக்கழகத்துக்கு ஜெயலலிதாவின் பெயரை வைக்க வேண்டும் என்று அதிமுக முடிவு செய்தது. ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு விட்டது. திமுக அதை கிடப்புல போடல, அந்த பல்கலைக்கழகத்திற்கு வந்து பேரை மாத்தணும்னு நினைக்கல. மாறாக திமுக என்ன செய்து, ஜெயலலிதா பேர்லேயே அந்த மீன்வள பல்கலைக்கழகம் அமைவதற்கான வேலைகளை இந்த அரசு செய்து கொண்டிருக்கிறது. அரசியல் ரீதியா அதிமுக எதிர்க்கலாம், அது வேற. இருந்தாலும் ஒரு முன்னாள் முதலமைச்சர் என்ற அடிப்படையில் எவ்வளவு கண்ணியத்தோட இன்ற இன்றைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர் நடந்து கொண்டிருக்கிறார். அப்ப இதை கொண்டு போய் கொடுத்த உடனே இது எல்லாத்தையும் திமுக தரப்புல எடுத்து வாதங்களா வைக்கிறாங்க. நீதிபதிட்ட சொல்றாங்க, ஐயா நீதிபதி ஐயா பாத்தீங்களா ஐயா, இவ்வளவு திட்டத்துக்கு இவங்க பேரை வச்சிருக்காங்க ஐயா, இவங்க வந்து இப்படிலாம் சொல்லலாமா ஐயான்னு கேட்ட உடனே நீதிபதி கடுப்பாயி இங்க வா அப்படின்னு மண்டையிலே நங்குன்னு ஒரு கொட்டு கொட்டி இதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க தெரியுமா அதிமுக காரங்க. என்ன விளக்கம் தெரியுமா? அம்மா என்று தான் பெயர் வைத்தோம், ஜெயலலிதா என்று பெயர் வைத்தோமா, வச்சு பாருங்க செருப்பு கழட்டி அடிக்க அந்த அம்மா. தைரியம் இருக்காடா ஜெயலலிதா பேர் ஜெயலலிதான்னு சொல்லிடுவேலா நீங்க?
உங்களுக்கு ஜெயலலிதா என்று சொல்ல பயம், அச்சம், அந்த அம்மா சொல்லக்கூடாதுன்னு சோ வந்து என்ன பண்ணாரு, அந்த அம்மாவுக்கு ஒரு இமேஜை கொடுக்கறதுக்காக அம்மான்னு மாத்தி எல்லாரையும் அம்மா அம்மான்னு சொல்ல வச்சு எல்லா பிளெக்ஸ் பேனர் வால் போஸ்டரும் அம்மான்னு அடிச்சு ஓட்டினாரு. நீங்களும் வெக்கமே இல்லாம அந்த அம்மாவை விட வயசுல பெரியவங்க எல்லாம் அந்த அம்மாவை அம்மான்னு கூப்பிட்டு அவங்க காலில் விழுந்தீங்க. அது உருவாக்கப்பட்டது ஒரு பார்ப்பனிய லாபி அரசியல். ஜெயலலிதா என்ற பெயரை சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக அம்மான்னு நீங்க திமுக எல்லாரும் போய் தைரியமா ஸ்டாலின்ங்கிற பேரை சொல்லலாம், ஒன்னும் தலை எடுத்துட மாட்டாங்க. ஸ்டாலின் திருத்தமா சொல்லலாம், சொல்றதுக்கு தானே பேரு, யாரும் தப்பா எடுக்க மாட்டாங்க. அப்போ உங்களுக்கு சொல்றதுக்கு பயந்து போய் நீங்க என்ன செஞ்சீங்க? அப்படி வச்சுக்கிட்டு அம்மா என்பது பொதுவான பேர், எல்லோரையும் குறிக்கும். உம் நல்லா இருக்குடா. அப்ப நான் என்ன கேட்கிறேன், இப்ப இப்படி வைப்போமா, நீங்க ஒத்துக்கிடுவீங்களா? இப்ப சி வி சண்முகத்துக்கு நான் ஒரு சேலஞ்ச் பண்றேன். திமுக காரங்க தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் என்கிறார்கள், தளபதி என்று அழைக்கிறார்கள். அப்ப இப்படி இப்படி வச்சிருவோமா, உங்களுடன் தளபதி விட்டுருவீங்களா நீங்க? தளபதிங்கிறது பொதுவான பேர் தானே இல்ல? இப்படி இப்படி வைப்போம். இப்ப மாணவிகள் மாணவர்கள்லாம் அப்பா என்று அழைக்கிறார்கள் ஸ்டாலினை. ஏன்னா படிக்கிறதுக்கு அவர் தான் என்ன செய்றாரு, இன்றைக்கு நிதி உதவி கொடுக்கிறார். தமிழ்நாடு அரசு பிள்ளைங்க படிக்கட்டும் நல்லா அப்படின்னு சொல்லி மாதம் ஆயிரம் ரூபாய் தமிழ் புதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம் எல்லாம் கொடுக்குறாங்கல்ல. இப்ப நான் என்ன சொல்றேன், நீங்க அம்மா குடிநீர் அம்மா சிமெண்ட் வச்ச மாதிரி உங்களுடன் அப்பா அப்படின்னு வச்சா நீங்க விட்டுருவீங்களா? ஸ்டாலின் படத்தை போடுவோமா? அதான் உங்களுக்கு இப்ப ஸ்டாலின் பேர் தான் பிரச்சனையா? எதுக்கு இது? அப்ப என்ன செய்யறதுன்னு தெரியாம நீங்க என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க, கம்பு சுத்திக்கிட்டு இருக்கீங்க. நீங்க நீதிபதி ஐயா கேட்டிருக்காரு, இங்க வா, முதல்ல நீ ஒரு அரசியல் கட்சியை சேர்ந்தவர். நீதிபதி கேட்டது நான் கேட்கல. நீ பொதுநல வழக்குன்னு போடுற. பொதுநல வழக்குன்னா எல்லா அரசியல் கட்சி தலைவர்களினுடைய பேரையும் நீக்கணும்னு போடணும். நீ அப்படி போட்டிருக்கியா? மற்ற ஸ்டேட்ல எல்லாம் இல்லாம இருக்கா? சரி, பிரைம் மினிஸ்டர் அவர் பேர்ல இதெல்லாம் பண்ணாம இருக்காரா? நமோ ட்ரெயின் ஓடுது தெரியுமா இந்தியால? நமோ ட்ரெயின், நரேந்திர மோடியை சுருக்கி நமோ ட்ரெயின். கொரோனால செத்து போனவனுக்கு கொடுத்த டெத் சர்டிபிகேட்ல மட்டும்தான் மோடி படத்தை போடல தெரியுமாடா? தடுப்பூசி அவன் காசு கொடுத்து போட்டு வரான். நான்லாம் காசு கொடுத்து போட்டேன். நான் காசு கொடுத்து போட்ட தடுப்பூசியில மோடி படம் எதுக்கு? ஏன் படம்னா போடணும்? நான் தானே காசு கொடுத்தேன் இல்லையா? யோசிச்சு பாருங்க. காசு ஏன் காசு, படம் மோடி படம் எதுக்கு அப்படி கேட்க முடியுமா? எல்லாத்துலயும் மோடி. அவ்வளவு பெட்ரோல் பங்க்லையும் ஈன்னு பல்ல காட்டிட்டு நிக்காரு, எதுக்கு? நீங்க யோசிச்சு பாருங்க. ஆபரேஷன் சிந்தூரை நடத்தியவர்கள் நம்முடைய ராணுவ வீரர்கள், வீரம் செறிந்த நம்முடைய ராணுவ வீரர்கள், எல்லை சாமிகள். நீங்க மோடி படத்தை போட்டு வச்சிருக்கீங்க ஆபரேஷன் சிந்தூருக்கு. நான் கேட்கலாம் தானே எல்லாரும். அதுல ஒரு திட்டத்தை அரசு எப்படி செயல்படுத்துகிறது, அதில் இருக்கக்கூடிய குறை நிறைகள் என்ன, அதை விவாத பொருளாக்குனா அதுக்கு பேசலாம். நான் இந்த மாதிரி ungaludan stlain திட்டத்துல இதெல்லாம் சேர்த்துக்குங்க, இதெல்லாம் பற்றாக்குறையா இருக்கு, இது சரியில்லை, இது தப்புன்னு சொன்னா அது விவாத பொருள். மாறாக இவர்கள் வந்து என்ன செய்யறாங்க, ஆஹ் வன்மத்தோடு போய் நீதிமன்றத்தில் நின்றார்கள், வாங்கி கட்டி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதான் சொல்லணும். நிறைவா ஒன்னு சொல்லி முடிச்சிடுறேன். கூட்டணியும் எடப்பாடி பழனிசாமிக்கு சரியா அமையல. ஒரு பக்கம் இந்த பக்கம் கூட்டணி வலுப்பெறுகிறது. திட்டங்களினால் மக்களினுடைய உள்ளங்களை கொள்ளை கொண்டிருக்கிறார் ஸ்டாலின். என்ன செய்யறதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இப்ப கோர்ட்ல போய் நின்று கோர்ட்லயும் அடி வாங்கிட்டு வந்து நிற்கிறது இந்த கூட்டம். ungaludan stlain மகத்தான திட்டம். அவசியம் நீங்க வந்து உங்கள் பகுதியில் நடக்கக்கூடிய அந்த கேம்ப்ல நம்பிக்கையோட போய் பயன்பெறுங்கள். உங்களுடைய அந்த என்னென்ன சேவைகள் அங்கே வழங்கப்படுகிறதோ அந்த சேவைகள் நிச்சயமாக உங்களுக்கு வந்து தீர்வை தரக்கூடிய ஒன்றாக இருக்கும். வாழ்த்துக்கள். வழக்காடி இதில் வெற்றியை பெற்றுத்தந்த வழக்கறிஞர்களுக்கும் ungaludan stlain என்ற திட்டத்தின் மூலமாக மக்களிடம் நேரடியாக சென்று நிற்கக்கூடிய அரசு அதிகாரிகளுக்கும் தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் பார்த்த Tamil Kelvi சொந்தங்களுக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.